தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆட்சியில் பங்கு கேட்கும் தலைவர்கள் யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆட்சியில் பங்கு கேட்கும் தலைவர்கள் யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் இதுவரை கூட்டணி ஆட்சி நடைபெற்றது கிடையாது. திமுக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அது அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் ஒரு சிறுபான்மை அரசாங்கமாக இருந்தபோது கூட அது கூட்டணி ஆட்சி அமைக்கவில்லை, தனித்துதான் ஆட்சி அமைத்தது. ஆனால் தற்பொழுது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு கோஷம் எழுந்துள்ளது. இந்த கோஷத்தை முதன் முதலில் வைத்தது காங்கிரஸ். காங்கிரஸ் தற்பொழுது பதினேழு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். திமுக காங்கிரஸ் கூட்டணி நீண்ட காலமாக உள்ளது. ஆனால் திமுக ஆட்சியில் உள்ளது. ஆட்சியில் காங்கிரசுக்கு பங்கு கிடையாது. காங்கிரஸ் மத்திய அமைச்சரை மத்திய அமைச்சரவையில் திமுகவினர் அமைச்சர்களாக பதவி வகித்தனர். அப்போது கூட தமிழ்நாட்டில் திமுக அமைச்சரவையில் காங்கிரசுக்கு பதவி வழங்கப்படவில்லை. ஆக தற்பொழுது நடைபெற உள்ள சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி ஆட்சியை பிடித்தால் தங்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் கோரிக்கை வைத்துள்ளது. காங்கிரஸை விட ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை வைத்துள்ள ஒரு மிக முக்கியமான கட்சி என்னவென்று சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியே கிடையாது. தனித்து போட்டியிட்டால் ஒரு சதவீத வாக்குகள் கூட கிடையாது. ஆனால் அந்த கட்சிக்கு திமுக ஆறு தொகுதிகளை வழங்கியது. நாலு தொகுதிகளில் அந்த கட்சியினர் வெற்றி பெற்றுள்ளனர். வெறும் நான்கு தொகுதிகளில் தான் அந்த கட்சி வெற்றி பெற்றது. நான்கு சட்டசபை உறுப்பினர்கள் உள்ளனர். ஆனால் இந்த சட்டசபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் பொழுதே இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் செய்கின்ற அட்டுழியங்கள் தாங்க முடியவில்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா வியாபாரம், கள்ளச்சாராய வியாபாரம், வழிப்பறி, சமூக விரோத செயல்கள் இவற்றில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை திருமாவளவனும் ஊக்குவித்து வருகிறார். தற்பொழுது தங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை விடுதலை சிறுத்தை கட்சியும் வைத்துள்ளது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அரசமைப்பதுதான் தங்களுடைய முதல் லட்சியம் என்று திருமாவளவன் கூறியுள்ளார். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் தங்களுடைய கட்சிக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார். அடுத்ததாக ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று கூட்ட கூட்டணி ஆட்சியை விரும்புகிற கட்சி என்ன என்னவென்று சொன்னால் மனிதநேய மக்கள் கட்சி. அந்த கட்சிக்கு இரண்டு சட்டசபை உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஜவஹர்லா தற்பொழுது தங்களுடைய கட்சிக்கும் அமைச்சர் பதவி வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்.
இது திமுக கூட்டணி கட்சிகளில் மூன்று முக்கியமான கட்சிகள் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி. அதே போன்று ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை வைத்துள்ள ஒரு முக்கியமான கட்சி தேமுதிக. வருகிற சட்டசபை தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று பிரேமலதா கூறியுள்ளார். அவர் கூறியதிலிருந்து தங்களுடைய கட்சிக்கு யார் அமைச்சர் பதவி தருகிறார்களோ அவர்களுடன் தான் கூட்டணி என்று சூசகமாக தெரிவித்துள்ளார். பிரேமலதாவும் சமீப காலமாக கூட்டணி ஆட்சியை கூறியுள்ளார். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாசும் கூட்டணி ஆட்சி கோரிக்கை வைத்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் தாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி ஆட்சி அமையும் என்று கூறுவதிலிருந்து அவர் கூட்டணி ஆட்சியை தான் விரும்புகிறார். கூட்டணி ஆட்சியை விரும்புகிற கட்சியுடன் தான் கூட்டணி என்பதையும் அவர் தெளிவாக கூறியுள்ளார். அடுத்ததாக டாக்டர் கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அமைச்சர்கள் பதவி வழங்கப்படும் என்று விஜய் உறுதியளித்தால் விஜயுடன் கூட்டணி சேர தயார். தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க எந்த கட்சி முன் வருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி சேர தயார் என்று வெளிப்படையாக கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். ஆக தமிழ்நாட்டில் இந்த ஆறு முக்கியமான கட்சிகள், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி, புதிய தமிழகம், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட ஆறு கட்சிகள் கூட்டணி ஆட்சியை விரும்புகின்றன. கூட்டணி ஆட்சி என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு முன்மாதிரி, ஒரு நல்ல ஒரு செய்தி தான். ஆனால் இந்த கூட்டணி ஆட்சியை விரும்புகிற இந்த ஆறு கட்சிகளும் ஜனநாயகத்துக்காக வேண்டி கூட்டணி ஆட்சியை விரும்பவில்லை, கூடி கொள்ளையடிப்பதற்கு தான் கூட்டணி ஆட்சியை விரும்புகின்றன. இப்பொழுது திமுக தனித்து ஆட்சி அமைகிறது. திமுக மட்டும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கு. திமுகவினர் கோடி கோடியாக சொத்து சேர்த்து வருகிறார்கள், சம்பாதித்து வருகிறார்கள். திமுக கூட்டணியில் தாங்கள் இருந்தாலும் தங்களுக்கு எலும்புகள் கூட கிடைக்கவில்லை என்று கருதுகிறார்கள். ஆக தங்களுக்கும் அமைச்சர் பதவி வேண்டும், கொள்ளையடிப்பதில் பங்கு வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆக தாங்களும் கொள்ளையடிக்க வேண்டும், தங்களுடைய கட்சியினரும் சம்பாதிக்க வேண்டும், தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கோடீஸ்வரர்களாக வேண்டும் என்று இந்த ஆறு கட்சிகள் விரும்புகின்றன. ஆக இந்த ஆறு கட்சிகள் கூட்டணி ஆட்சியை கேட்பது நல்ல நோக்கத்திற்காக அல்ல, கூடி கொள்ளையடிப்பதற்காகத்தான் என்பது நம் அனைவருக்குமே தெரியும்.